இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நள்ளிரவில் நடந்த தேர்தல் பிரச்சாரம். தட்டி கேட்ட திமுக கூட்டணிகள். பாஜக தலைவர் கொடுத்த சிக்னல். கொடியோடு இறங்கிய காவி தொண்டர்கள். அதிர்ச்சியில் Kovai களம். தமிழக நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் நாளுக்கு நாள் சூடுபிடிக்கும் நிலையில் மூன்றாவது அணியாக உருவாகி இருக்கும் பாஜக தனது கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், ஜி கே வாசனின் தமிழ்நாடு மாநில காங்கிரஸ், ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், ஐஜேகே உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் களம் காண்கிறது. அதில் கோவை தொகுதியில் பாஜக கட்சியின் மாநில தலைவர் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் மற்றும் அதிமுக வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் கோவை பாஜக வேட்பாளரான அக்கட்சியின் மாநில தலைவரை ஆதரித்து பாஜக தொண்டர்கள் ஆங்காங்கே பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் கடந்த பதினோராம் தேதி இரவு கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆவாரம்பாளையம் இருபத்தி எட்டாவது வார்டு பகுதியில் பாஜக வேட்பாளர் தலைமையிலான கட்சி தொண்டர்கள் அப்பகுதி மக்களிடையே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது அவர்கள் தேர்தல் நடத்தை விதிகளை மீறி இரவு பத்து முப்பது மணிக்கு மேல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பாஜகவினரின் செயலுக்கு எதிர்ப்பு தெரிவித்த திமுகவினர் பாஜகவினர் தேர்தல் விதிகளை மீறுவதாகவும் அவர்களை பத்து முப்பது மணிக்கு மேல் பிரச்சாரம் செய்ய எப்படி அனுமதி அளித்தீர்கள் என பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறை அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். அந்த நேரத்தில் இதனை பார்த்து கொண்டிருந்த பாஜக தொண்டர்கள் புகார் அளித்த திமுக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் திமுகவைச் சேர்ந்த மோகன்ராஜ், செல்லப்பா, ரங்கநாதன், சேகர், சதீஷ் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ஜோதிபாசு, மதிமுகவைச் சேர்ந்த குணசேகரன் உள்ளிட்டோர் காயமடைந்தனர். மேலும் இந்த தாக்குதலில் சிலருக்கு மண்டை உடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் அந்த பகுதி முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் மோதலில் ஈடுபட்டவர்களை அங்கிருந்து கலைந்து போக செய்தனர். இது ஒரு புறம் இருக்க, இத்தகைய கலேபரங்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்த கோவை பாஜக வேட்பாளர் சிறிது நேரத்தில் தனது வாகனத்தில் ஏறி அங்கிருந்து கிளம்பிச் சென்றார். பின்னர் இது குறித்து பேசிய திமுக நிர்வாகிகள், மாநில தலைவர் கொடுத்த சிக்னலின் பெயரிலேயே திமுக நிர்வாகிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவித்தனர். திமுகவினர் பாஜகவினரோடு எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தாத நிலையில் காவல்துறையோடு பேசிக் கொண்டிருந்தவர்களை அவர்கள் தாக்கியதாகவும் குற்றம் சாட்டினர். இதனிடையே தங்களை தாக்கிய பாஜகவினரை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி திமுக, சிபிஎம் உள்ளிட்ட கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய காவல்துறையினர் காயமடைந்த நபர்களை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதில் குணசேகரன் என்பவருக்கு நெஞ்சில் காயம் ஏற்பட்டதால் அவருக்கு அரசு மருத்துவமனையில் இசிஜி எடுக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே திமுகவினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட தகவல் அறிந்து முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் நேரடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அப்போது அவர் பேசும்போது, கோவையில் இதுவரை போட்டியிட்ட வேட்பாளர்கள் யாரும் இதுபோன்று சட்ட விதிகளை மீறி பிரச்சாரத்தில் ஈடுபட்டதில்லை. திமுகவினர் மீது தாக்குதல் நடத்திய பாஜகவினர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக குணசேகரன் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் பாஜகவைச் சேர்ந்த மாசாணி, ஆனந்தன், லட்சுமி செந்தில், ரங்கநாதன் ஆகியோர் மீது கோவை ஆவரம்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் தேர்தல் விதிகளை மீறிய பாஜகவினரை திமுகவினர் தட்டி கேட்டதால் சரமாரியாக தாக்கப்பட்ட சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாஜகவினுடைய வேட்பாளர் பாசிச வெறியோடு எப்படி மதவெறியை தூண்டிவிட்டு இந்தியாவிலே ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள், அதை போலவே தேர்தல் சட்ட விதிகளை மீறி சட்ட விதிகளை மீறி வேட்பாளராக போட்டியிடுவதற்கு விண்ணப்பித்த நேரத்தில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு ஒரு வேட்பாளராக செயல்படுவேன்னு சொல்லி உறுதிமொழியேற்றுத்தான் வேட்பாளர்கள் தேர்தலில் நிற்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பாஜக வேட்பாளர் பாசிசத்தை தூண்டுகின்ற வகையில் சட்டத்திற்கு புறம்பாக இரவு பத்து மணிக்கு மேல் பத்தே முக்கால் மணி வரை வார்டு இருபத்தெட்டு கோவை மாநகராட்சி வார்டு இருபத்தெட்டு சிங்காநல்லூர் தொகுதியில் ஆவரம்பாளையம் என்ற பகுதியில் பிரச்சாரத்தை செய்திருக்கிறார்.
இவர் வந்து தேர்தலில் வந்து நிற்கும் பொழுதே வந்து சட்டத்தை மதிக்காமல் சட்ட விதிகளை புறந்தள்ளிவிட்டு இப்படிப்பட்ட அடாவடியாக அராஜகமாக அரசியல் சட்டத்தை மீறி அத்துமீறி தான் தான் என்ற ஒரு ஆதிக்க வெறியோடு அவர் இன்று செயல்பட்டிருக்கிறார். பல இந்த வாரத்தில் பல இடங்கள்ல வந்து அந்த மாதிரி பேசியிருக்கார். பத்து மணிக்கு மேலே பேசியிருக்காரு, பிரச்சாரம் செய்திருக்கிறார். இன்றைக்கும் அதை போலவே பத்து நாற்பது மணி வரை பிரச்சாரம் செய்திருக்கிறார். இதை அறிந்த எங்களது கட்சியை சார்ந்தவர்கள், எங்களது கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் பக்கத்தில் ஒரு ஏழு எட்டு பேர் இருந்திருக்கிறாங்க. அவங்க உடனே போய் இந்த மாதிரி வந்து சட்ட விதிகளுக்கு புறம்பாக இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணுறது ரொம்ப தப்புன்னு சொல்லி அவங்க போய் கேட்டிருக்கிறாங்க. அப்போ கேட்க சென்றவர்கள் மீது வேண்டுமென்றே வந்து அத்துமீறி கை வைத்திருக்கின்றார்கள். இது உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தேர்தலிலே போட்டியிடுகிற பொழுதே கோவையில் கோவையில் வந்து இதுவரைக்கும் வந்து எத்தனையோ தேர்தல்கள் நடந்திருக்கிறது. நானும் பல தேர்தலில் வந்து நான் நின்றிருக்கேன் நானும் நின்றிருக்கின்றேன். அதே நேரத்தில் கோவையில் இதுவரை வந்து பத்து மணிக்கு மேல் அனுமதிக்கப்பட்ட அந்த காலகட்டத்தை மீறி எந்த ஒரு வேட்பாளரும் இத்தனை ஆண்டு காலத்தில் யாருமே வந்து சட்ட விதிகளுக்கு புறம்பாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டது கிடையாது. ஆனால் பாஜகவினுடைய வேட்பாளர் பாசிசம், அதிகாரத்தை, மதவெறியை தூண்டிவிட்டு ஆணவத்தோடு இங்கு நடந்திருக்கிறார். அவரோட அதிகாரத்தை முறை இங்கு காண்பித்திருக்கிறார். ஆகவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக காவல்துறையும் இந்திய தேர்தல் ஆணையமும் உடனடியாக விசாரித்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அதை போலவே யார் இந்த தாக்குதலில் ஈடுபட்டார்களோ அவர்கள் மீது வழக்கு பதிந்து அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்திய தேர்தல் ஆணையத்தைச் சேர்ந்தவர்களும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அனைத்து பொதுமக்கள் சார்பாகவும் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து சமூக ஆர்வலர்கள் சார்பாகவும் கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் மூலமாகவும் கேட்டுக்கொள்கின்றேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.